வணக்கம். ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி சுவாமிநாத சுவாமிகள் கலைக்கல்லூரி, திருப்பனந்தாள். பிஏ லிட்ரேச்சர் முதலாம் ஆண்டு முதல் பருவம். முதன்மைத்தாள் இக்கால இலக்கியம் கவிதையும் உரைநடையும். வழங்குபவர் முனைவர் ம. புவனேஸ்வரி, உதவி பேராசிரியர், தமிழாய்வுத்துறை. இக்கால இலக்கியம் கவிதையும் உரைநடையும் என்னும் தாளில் அலகு ஒன்றில் மரபு கவிதை என்னும் தலைப்பில் பாரதியார், பாரதிதாசன் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. பாரதியார் பாடல்களில் பாரதமாதா திருப்பள்ளியெழுச்சி, கண்ணன் என் சேவகன், கண்ணன் என் விளையாட்டுப் பிள்ளை என்னும் பாடல்களும், பாரதிதாசன் பாடல்களில் குடும்ப விளக்கு என்னும் நூலில் விருந்தோம்பல் என்னும் பகுதியும் இடம்பெற்றுள்ளன. அலகு இரண்டில் புதுக்கவிதை என்னும் தலைப்பில் வணக்கம் வள்ளுவ என்னும் ஈரோடு தமிழன்பனின் நூல் இடம்பெற்றுள்ளது. அலகு மூன்றில் நாடகம் என்னும் தலைப்பில் மாமன்னன் ராஜராஜன் என்னும் முனைவர் குவே பாலசுப்பிரமணியன் அவர்களின் நாடக நூல் இடம்பெற்றுள்ளது. அலகு நான்கில் சிறுகதை, புதினம் என்னும் இரண்டு தலைப்புகள் அமைந்துள்ளன. சிறுகதை என்னும் தலைப்பில் ஒரு சோறு என்னும் சிறுகதைத் தொகுப்பும், புதினம் என்னும் தலைப்பில் சோ. தர்மனின் சூள் என்னும் புதினமும் அமைந்துள்ளது. அலகு ஐந்தில் கட்டுரை என்னும் தலைப்பில் தமிழ்ச்சுடர் என்னும் கட்டுரை தொகுப்பு நூல் இடம்பெற்றுள்ளது. இக்கால இலக்கியம் அறிமுகம். காலத்திற்கேற்ப இலக்கியங்கள் பல்வேறு வடிவங்களைப் பெறுகின்றன. சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள், அற இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள் என காலந்தோறும் இலக்கியங்களின் வடிவமும் பாடுபொருளும் மாற்றம் பெற்று வந்துள்ளமையைக் காணலாம். ஐரோப்பியர் வருகைக்குப் பின்னர் நவீன இலக்கிய வகைகள் தமிழுக்கு அறிமுகமாயின. உரைநடை வளர்ச்சி பெற்றது. புதுக்கவிதை, நாடகம், சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியன நவீன இலக்கியங்கள், தற்கால இலக்கியங்கள், இக்கால இலக்கியங்கள் எனப்படுகின்றன. அலகு ஒன்று மரபு கவிதை. பழந்தமிழ் இலக்கியங்களைப் போன்று யாப்பு விதிகளை பின்பற்றி மரபு மாறாமல் எழுதப்படுவன மரபு கவிதைகள் எனப்படுகின்றன. மகாகவி பாரதியார், புரட்சிக்கவிஞர் பாரதிதாசன் முதலியோர் மரபு கவிதைகளை இயற்றியுள்ளனர். மகாகவி பாரதியார் வாழ்க்கை குறிப்பு. தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினோராம் நாள் சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பாரதியார் பிறந்தார். இயற்பெயர் சுப்பையா. இளமையிலேயே கவி புனையும் ஆற்றல் வாய்க்கப் பெற்றமையால் எட்டயபுர சமஸ்தான புலவர்களால் பாரதி என்னும் பட்டம் சூட்டப்பெற்றார். ஆங்கிலம், வங்காளம், சமஸ்கிருதம் என பன்மொழி புலமை பெற்றவர்.
சிறந்த இதழியலாளராக விளங்கியவர். பாரத நாடு ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த நிலையைக் கண்டு துடிதுடித்து பாமர மக்களையும் எழுச்சி கொள்ளத்தக்க வகையில் சுதந்திர உணர்வை ஊட்டவல்ல பாடல்களை பாடியவர். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று எமது அன்னை கை விலங்குகள் போகும், என்று எமது இன்னல்கள் தீர்ந்து பொய்யாகும் முதலிய உணர்ச்சிமிக்க பாடல்கள் மக்களை வீறுகொண்டு எழச் செய்தன. நாடு விடுதலை பெறுவதற்கு முன்னரே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடிய தீர்க்க தரிசியாக விளங்கியவர். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடி மக்களிடையே தமிழ் பற்றை ஊட்டியவர். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளைகான் என்று முழங்கி பெண் விடுதலையை பறைசாற்றியவர். தமது கவிதைகளின் வாயிலாக தேசிய ஒருமைப்பாட்டினை வலியுறுத்தியவர். கவிதைகள் மட்டுமின்றி சிறுகதைகள், கட்டுரைகள் முதலியவற்றை படைத்தவர். பன்மொழிகளிலும் வல்லவராக விளங்கியமையால் மொழிபெயர்ப்பு பணியிலும் ஈடுபட்டவர். சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சோதிமிக்க நவ கவிதை, எந்நாளும் அழியாத மாகவிதை என்று தமது படைப்புகளைப் பற்றி குறிப்பிட்டவர். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்னும் முப்பெரும் பாடல்களைத் தந்த வித்தகர். பழைய வடிவத்தில் புதிய பாடுபொருளை புகுத்தியவர். புதுக்கவிதைக்கு முன்னோடியாக வசன கவிதை என்னும் கவிதை வகையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர். பாட்டுத் திறத்தால் இவ்வையத்தை பாலித்துச் சென்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் நாள் பாரதி மறைந்தார். பாரதியாரின் கவிதைகள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. திருவல்லிக்கேணி, எட்டயபுரம், புதுச்சேரி ஆகிய இடங்களில் பாரதி வாழ்ந்த இல்லங்கள் நினைவு இல்லங்களாக பேணப்பட்டு வருகின்றன. எட்டயபுரத்தில் பாரதியாருக்கு மணி மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவையில் பாரதியார் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித் துறையின் மூலம் ஆண்டுதோறும் சுப்பிரமணிய பாரதியார் விருது வழங்கப்பட்டு வருகின்றது. அலகு ஒன்றில் பாரதியார் பாடல்களில் பாரதமாதா திருப்பள்ளியெழுச்சி முதல் பாடலாக இடம்பெற்றுள்ளது. அதனை காண்பதற்கு முன்னதாக திருப்பள்ளி எழுச்சி என்பதற்கான விளக்கத்தை காணலாம். பள்ளி என்னும் சொல்லுக்கு பல்வேறு பொருள்கள் அமைந்துள்ளன. பள்ளுதல், தோண்டுதல் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து இச்சொல்லானது பிறந்துள்ளது. இங்கு பள்ளி என்னும் சொல் உறங்குமிடத்தை குறிக்கின்றது. எழுச்சி என்றால் எழுப்புதல் என்று பொருள். பள்ளி எழுச்சி என்னும் சொல்லுக்கு படுக்கையினின்றும் எழுப்புதல் என்று பொருள். இறைவனை படுக்கையினின்றும் எழுப்புவதாக பாவித்து பாடப்பட்ட பாடல்கள் திருப்பள்ளி எழுச்சி எனப்பட்டன. இது ஒரு இலக்கிய வகையாகவே வளர்ச்சி பெற்றது. சைவ சமயத்தில் மணிவாசகப் பெருமானும் வைணவ சமயத்தில் தொண்டரடிப்பொடியாழ்வாரும் திருப்பள்ளி எழுச்சி பாடியுள்ளனர்.
தொல்காப்பியத்தில் இந்த திருப்பள்ளி எழுச்சிக்கு முன்னதாக இதனுடைய மூலமாக துயிலடை நிலை என்னும் பகுதி அமைந்துள்ளமையை காணலாம். தமிழில் முழுமையாக கிடைத்துள்ள முதல் இலக்கண நூலான தொல்காப்பியம் புறத்திணையியல் பாடாண் திணையில் துயிலடை நிலை என்னும் துறை இடம்பெற்றுள்ளது. தாவில் நல்லிசை கருதிய கிடந்தோர்க்கு சூதர் ஏத்திய துயிலடை நிலையும் என்பது அந்த சூத்திர பகுதியாகும். இதில் துயிலடை நிலை என்பது மன்னனை உறக்கத்தினின்றும் எழும்படி வேண்டுதலாகும். உறக்கத்திலிருந்து எழும்போது நல்ல சொற்கள் காதில் விழுமேயானால் மனம், பொறி, புலன் ஆகியன நாள் முழுதும் சிறப்பாக பணியாற்ற தூண்டுகோலாக அமையும். சூதர் என்னும் குழுவினர் அதிகாலை நேரத்தில் அரசனது வெற்றி, கொடை, நற்செயல்கள் முதலியவற்றை பாடி எழுப்பும் வழக்கம் பழங்காலத்தில் இருந்தது என்பதை தொல்காப்பியத்தின் வாயிலாக அறிய முடிகின்றது. அரசனை துயிலெழுப்புவதாக அமைந்த துயிலடை நிலை என்பதே பிற்காலத்தில் இறைவனை துயிலெழுப்புவதாக திருப்பள்ளி எழுச்சி என்னும் இலக்கிய வகையாக வளர்ச்சி பெற்றது. இறைவனை துயிலெழுப்பும் பாவனையில் மலங்களால் கட்டுண்டு அறியாமையில் மூழ்கி கிடக்கும் ஆன்மாவை விழித்தெழச் செய்து இறைவன் திருவடியை அடையச் செய்வதே இதன் நோக்கமாகும். பாரதமாதா திருப்பள்ளி எழுச்சி விளக்கம். பாரதத்தினை தாயாக உருவகித்து அவள் உறங்குவதாக பாவித்து அவளது சிறப்புகளையும் பெருமைகளையும் எடுத்து கூறி அவளது விழிப்பிற்காக எண்ணற்ற மக்கள் காத்திருப்பதை உணர்த்தி துயில் எழுப்புவதாக பாடப்பட்டதே பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி எனப்படும். சுதந்திரத்திற்காக ஏங்கி தவிக்கும் மக்களின் நிலைப்பாட்டினை எடுத்து கூறி தேசப்பற்றினை தூண்டும் வகையில் இது பாடப்பட்டுள்ளது. பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி. பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி முதல் பாடல். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால், புன்மை இருட்கணம் போயின யாவும், எழுபசும் பொற்சுடர் எங்கணும் பரவி, எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி, தொழுது உனை வாழ்த்தி வணங்குதற்கு இங்கு உன் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம், விழி துயில்கின்றனை இன்னும் என் தாயே, வியப்பிதுகான் பள்ளி எழுந்தருளாயே. அதாவது மகாகவி பாரதியார் பாரத மாதாவினை எழுப்புகின்றார். திருப்பள்ளி எழுச்சி அதிகாலை பொழுதில் பாடக்கூடிய ஒரு இலக்கிய வகை என்பதனால் அதிகாலையின் அழகை வர்ணிப்பதாக தொடங்குவது வழக்கம். அதுபோலவே பாரதியாரும் தொடங்குகின்றார். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால். யாம் செய்த தவத்தால் இங்கே அதிகாலை பொழுதானது புலர்ந்திருக்கின்றது. புன்மை இருட்கணம், கீழ்மையான இருளானது அகன்று வருகின்றது. ஏனென்றால் எழுபசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி. தன்னுடைய பசுமையான பொற்கதிர்களை எல்லா திசைகளிலும் பரவச் செய்து சூரியனானவன் ஆகாயத்திலே தோன்றிவிட்டதால் கீழ்மையான இருளானது அகலத் தொடங்கிவிட்டது. இங்கே சூரியனை சொல்லும் பொழுது அறிவெனும் இரவி என்று உருவகப்படுத்துவதை காணலாம். இரவி என்னும் சொல் சூரியனை குறிக்கும். சூரியனை அறிவெனும் இரவி என்று உருவகப்படுத்துகின்றார். அதாவது அறிவாகிய சூரியன் தோன்றிவிட்டதால் புன்மை இருட்கணம் அகன்றது போகிறது என்று குறிப்பிடுகின்றார். சூரியனை அறிவாக உருவகப்படுத்தி விட்டதால் இங்கே நாம் இருளை அறியாமை என்று குறிப்பிடலாம். அறிவாகிய சூரியன் தோன்றிவிட்டதால் அறியாமை இருளானது அகன்றுவிட்டது. இது யாம் செய்த தவத்தின் பயனாக விளைந்தது. யாம் செய்த தவத்தின் பயனாக சூரியன் தோன்றி இருளானது அகன்று கொண்டு இருக்கின்றது. அதாவது அறியாமை என்னும் சூரியன் தோன்றி தனது கதிர்களை பரப்பி வருவதால் அறியாமையாகிய இருளானது அகன்று வருகின்றது என்பதை குறிப்பிடுகின்றார். தொழுது உன்னை வாழ்த்தி வணங்குதற்கு இங்கு உன் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம். அதாவது நாம் அடிமை தலையில் அகப்பட்டு கிடக்கின்றோம் என்ற உணர்வை மக்கள் பெற்று தன் அந்த சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட வேண்டும் என்ற அந்த உணர்வு தோன்றியதைத்தான் அவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். உன்னை தொழுது வாழ்த்தி வணங்குவதற்காக பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் உம்மை சூழ்ந்து நிற்கின்றோம். விழி துயில்கின்றனை இன்னும் என் தாயே. தொண்டர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் சூழ்ந்து நிற்கும் பொழுது தாயானவள் இன்னும் உறங்கிக் கொண்டு இருக்கின்றாயே. வியப்பிதுகான், இது எனக்கு வியப்பை தருகின்றது. பள்ளி எழுந்தருளாயே, படுக்கை நின்றும் எழுந்தருளி வந்து எங்களுக்கு அருள் செய்வாய் என்று பாரதியார் பாரத மாதாவை அற்புதமாக துயில் எழுப்புகின்றார். இரண்டாவது பாடல். புள்ளினம் ஆர்த்தன ஆர்த்தன முரசம் பொங்கியது எங்கும் சுதந்திர நாதம் வெள்ளிய சங்கம் முழங்கின கேளாய் வீதியெலாம் அணுகுற்றனர் மாதர் தெள்ளிய அந்தணர் வேதமும் நின்றன் சீர்திரு நாமமும் ஓதி நிற்கின்றார் அள்ளிய தெள்ளமுது அன்னை எம் அன்னை ஆருயிரே பள்ளி எழுந்தருளாயே என்பது இரண்டாவது பாடல். இந்த பாடலில் அதிகாலை பொழுதில் எழக்கூடிய ஓசைகளையெல்லாம் மிக அழகாக வருணிக்கின்றார். புள்ளினம் ஆர்த்தன. புள்ளினம் என்பது பறவை இனத்தை குறிக்கும். அதிகாலை பொழுதில் பறவைகளெல்லாம் தமது கூட்டிலிருந்து வெளியே வந்து பறக்கத் தொடங்குகின்றன. ஆரவாரித்து கூட்டம் கூட்டமாக பறந்து செல்கின்றன. அந்த முழக்கம் இன்னும் உன் காதில் விழவில்லையா என்பதற்கேற்ப புள்ளினம் ஆர்த்தன என்ற அந்த இயற்கை ஒலியினை சுட்டி காட்டுகின்றார். அடுத்ததாக ஆர்த்தன முரசம்.
அதிகாலை பொழுதை அறிவிக்கும் வகையில் முரசுகள் முழங்குகின்றன. பொங்கியது எங்கும் சுதந்திர நாதம் என்கின்றார். சுதந்திர முழக்கமானது கேட்கின்றதாம். அவர் விடுதலை பெறுவதற்கு முன்னரே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று கற்பனையாக அந்த நிலையை தனக்குள்ளே கண்டு மகிழ்ந்தவர். அதனால் அவருக்கு இங்கே அதிகாலை பொழுதிலே சுதந்திர நாதமானது கேட்கின்றது. வெள்ளிய சங்கம் முழங்கின கேளாய். அக்காலத்திலே நேரத்தை அறிவிப்பதற்காக சங்குகள் முழங்கின. அதனால் இந்த அதிகாலை பொழுது விடிந்து விட்டதை அறிவிக்கக்கூடிய சங்கானது முழங்குகின்ற ஓசை உமக்கு கேட்கவில்லையா என்று கேட்கின்றார். வீதியெல்லாம் அணுகுற்றனர் மாதர். பெண்களெல்லாம் அதிகாலை பொழுதில் வீட்டிலே பெருக்கி தூய்மை செய்து வண்ண கோலம் இடுவதற்காக பெண்கள் வாசலிலே கூடிவிட்ட நிலையை காணவில்லையா என்று கேட்கின்றார். தெள்ளிய அந்தணர் வேதமும் நின்றன் சீர்திரு நாமமும் ஓதி நிற்கின்றார். அதிகாலை பொழுதிலே அந்தணர்கள் வேதங்களை ஓதுவது வழக்கம். அதுபோல அந்தணர்களினுடைய அந்தணர்கள் வேதங்களை முழங்கக்கூடிய ஓதக்கூடிய முழக்கமானது உமது செவிகளில் கேட்கவில்லையா என்று கேட்கின்றார். அந்தணர் வேதத்தை ஓதுவதோடு உனது புகழ் நிறைந்த திருநாமத்தையும் ஓதுகின்றார் என்று பாரதியார் கற்பனையாக பாடுகின்றார். அள்ளிய தெள்ளமுது அன்னை எம் அன்னை, பாரத மாதாவை தெளிந்த அமுதத்திற்கு ஒப்பானவளே என்று அழைக்கின்றார். ஆருயிரே பள்ளி எழுந்தருளாயே, எங்களது உயிருக்கு உயிராக விளங்கக்கூடிய எமது அன்னையே, பாரத தாயே, நீ படுக்கை நின்றும் எழுந்து அருளுவாய் என்று வேண்டுகின்றார். இவ்வாறு இந்த இரண்டாவது பாடலில் அதிகாலை பொழுதிலே எழக்கூடிய அந்த இயற்கை மற்றும் செயற்கையான ஓசைகளையெல்லாம் வருணித்து இந்த முழக்கங்கள் உமக்கு கேட்கவில்லையா, இதனை கேட்டு நீ துள்ளி துயிலிலிருந்து எழுவாய் என்று அழைப்பதை காண முடிகின்றது. அடுத்ததாக மூன்றாவது பாடல். பரிதியின் பேரொளி வானிடை கண்டோம், பார்மிசை நின்னொளி காணுதற்கு அளந்தோம், கருதி நின் சேவடி அணிவதற்கு என்றே கனி ஒரு நெஞ்சக மலர்கொடு வந்தோம். சுருதிகள் பயந்தனை சாத்திரம் கோடி சொல்லரு மாண்பின ஈன்றனை அம்மே, நிருதர்கள் நடுக்குற சூழ் கரத்து ஏற்றாய் நிர்மலையே பள்ளி எழுந்தருளாயே என்பது மூன்றாவது பாடல். பரிதியின் பேரொளி வானிடை கண்டோம். சூரியனினுடைய அழகான அந்த பேரொளியை ஆகாயத்திலே நாங்கள் கண்டோம். அதுபோன்ற பிரகாசமான உன்னுடைய அந்த ஒளியினை பூமியிலே காண்பதற்காக ஏங்கி நிற்கின்றோம். எப்படி அந்த ஆகாயத்திலே கதிரவனுடைய ஒளியானது ஆகாயம் முழுவதும் வியாபித்து காணப்படுகின்றதோ அதுபோல பூமியிலே உனது ஒளியானது புகழானது பரவி நிற்கின்ற நிலையை எப்போது காண்போம் என்று நாங்கள் ஏங்கி நிற்கின்றோம். காணுதற்கு அளந்தோம் என்று அந்த ஏங்கி நிற்கக்கூடிய நிலையை சுட்டுகின்றார்.
கருதி நின் சேவடி அணிவதற்கு என்றே கனிவுறு நெஞ்சக மலர் கொடு வந்தோம். அதாவது உன்னுடைய திருவடியை தாங்குவதற்காகவே எங்களுடைய கனிவான நெஞ்சமாகிய மலரினை கொண்டு வந்திருக்கின்றோம். எமது நெஞ்சமாகிய மலரில் உன்னுடைய திருவடியை நீ வைத்து அருள்வாய் என்று வேண்டுகின்றார். சுருதிகள் பயந்தனை சாத்திரம் கோடி சொல்லரு மாண்பின ஈன்றனை அம்மே. அதாவது வேதங்கள் பல் பல கோடிக்கணக்கான சாத்திரங்கள் சொல்ல அருமை வாய்ந்த மாட்சிமை பொருந்திய இந்த வேதங்கள் சாத்திரங்கள் முதலியவற்றையெல்லாம் நீ ஈன்றவளாக விளங்குகின்ற எமது தாயே என்று அழைக்கின்றார். நிருதர்கள் நடுக்குற சூழ் கரத்து ஏற்றாய். உமது திருக்கரத்திலே சூலாயுதத்தை ஏந்தி நிற்கின்றாய். அதாவது நிருதர்கள் என்றால் அசுரர்கள் என்று பொருள்படும். அசுரர்கள் நடுங்குமாறு உம்முடைய திருக்கரத்திலே சூலாயுதத்தை நீ தாங்கி நிற்கின்றாய் என்று கற்பனை செய்கின்றார் பாரதியார். நிருதர்கள் நடுக்குற சூழ் கரத்து ஏற்றாய் நிர்மலையே. அதாவது மலம் என்றால் அழுக்கு, குற்றம் என்று பொருள். நிர்மலை என்றால் அந்த மலங்கள் அற்றவள், குற்றங்கள் அற்றவள். இறைவனைத்தான் நின்மலன் என்று சொல்வார். அதுபோல இங்கே பாரத மாதாவையும் நிர்மலை என்று பாரதியார் குறிப்பிடுகின்றார். நிர்மலையே பள்ளி எழுந்தருளாயே, குற்றங்கள் அற்றவளே, நீ உறக்கத்தினின்றும் எழுந்தருளி வந்து எங்களுக்கு அருள் செய்வாய். உங்கள உனது சே சேவடியை எங்களது கனிவான நெஞ்சமாகிய அந்த மலரிலே வைத்து அருள்வாய் என்று வேண்டுகோள் வைப்பதை காண முடிகின்றது. அடுத்ததாக நான்காவது பாடல். நின்னெழில் விழியருள் காண்பதற்கு எங்கள் நெஞ்சகத்து ஆவலை நீ அறியாயோ? பொன்னணையாய் வெண் பனிமுடி இமய பொறுப்பினன் ஈந்த பெருந்தவப் பொருளே. என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவம் நின்னருட்கு ஏழையம் யாமே. இன்னமும் துயிலுதியேல் இது நன்றோ இன்னுயிரே பள்ளி எழுந்தருளாயே என்பது நான்காவது பாடல். நின் எழில் விழியருள் காண்பதற்கு, அதாவது உன்னுடைய அழகான விழியினுடைய அருளை காண்பதற்காக நாங்கள் ஆவல் கொண்டு அலைவதை நீ அறிய மாட்டாயா? அனைத்தையும் அறிந்தவள் நீ, இதனை நீ அறியாமல் இருக்க வாய்ப்பில்லை என்பதனால் இப்படி கேட்கின்றாய் கேட்கின்றார். பொன்னணையாய், பொன்னை ஒத்தவளே, பொன்னை போன்ற பிரகாசத்தை உடையவளே, வெண் பனிமுடி இமய பொறுப்பினன் ஈந்த பெருந்தவ பொருளே. வெண்மையான பனியினால் மூடப்பட்டுள்ள இமயமலையின் அரசனாக விளங்கிய இமவான் பெற்ற பெருந்தவ பொருளாக விளங்கியவள் அன்னை பார்வதி தேவி. பாரத மாதாவை அன்னை பார்வதியுடன் ஒப்பிடுகின்றார். இமய பொறுப்பினன் ஈந்த, அதாவது இமவான் தாம் செய்த பெரிய தவத்தினுடைய பயனாக அவருக்கு மகளாக பார்வதி அவதரித்தார். அந்த பார்வதி தேவியோடு பாரத மாதாவை ஒப்பிடுகின்றார். இமய பொறுப்பினன் ஈந்த பெருந்தவ பொருளே, என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவம் நின்னருட்கு ஏழையம் யாமே.
இமவான் பல கோடி காலம் தவம் செய்து பார்வதி தேவியை மகளாக பெற்றதை குறிப்பிட்டு என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவோம், நாங்கள் இன்னும் எத்தனை காலம் தவம் செய்ய வேண்டும் உன்னுடைய அருளை பெறுவதற்கு என்று கேட்கின்றார். ஏனென்றால் பாரத நாடு நீண்ட காலமாக ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடக்கின்றது. இந்த காலங்கள் போதாதா, இன்னும் எத்தனை காலம் உன்னுடைய அருளை பெறுவதற்கு நாங்கள் ஏங்கிக் கொண்டு தவம் செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதை இங்கே கேள்வியாக கேட்கின்றார். என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவோம், நின்னருட்கு ஏழையம் யாமே, எங்களுடைய நிலைக்கு நீ இறங்க மாட்டாயா, இன்னமும் துயிலுதியேல் இது நன்றோ. இப்படி இங்கே சூழல் சென்று கொண்டு இருக்கும் பொழுது இன்னமும் நீ உறங்கிக் கொண்டிருந்தால் இது நன்றோ என்று வினவுகின்றார். இன்னுயிரே, எங்களுக்கு இனிய உயிராக விளங்குபவளே, பள்ளி எழுந்தருளாயே, உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு அருள் செய்வாய் என்று வேண்டிக் கொள்ளக்கூடிய நிலையை காணலாம். இறுதிப் பாடல் ஐந்தாவது பாடல். மதலையர் எழுப்பவும் தாய் துயில்வாயோ, மாநிலம் பெற்றவள் இஃது உணராயோ, குதலை மொழிக்கு இரங்காதொரு தாயோ, கோமகளே பெரும் பாரதர்க்கு அரசே, விதமொரு நின்மொழி பதினெட்டும் கூறி வேண்டியவாறு உன்னை பாடுதும் காணாய், இதமுற வந்தெமை ஆண்டருள் செய்வாய் ஈன்றவளே பள்ளி எழுந்தருளாயே என்பது ஐந்தாவது பாடலாகும். மதலையர் எழுப்பவும் தாய் துயில்வாயோ, அதாவது தாயானவள் குழந்தைகளை அதிகாலையிலே பள்ளிக்கு அனுப்புவதற்காக எழுப்பக்கூடிய நிலையை நாம் காணலாம். ஆனால் குழந்தைகள் தாயை எழுப்பக்கூடிய வழக்கத்தை நாம் எங்கும் காண்பதற்கு இல்லை. அதனால்தான் இப்படி கேட்கின்றார். மதலையர் எழுப்பவும் தாய் துயில்வாயோ, குழந்தைகள் எழுப்பிக் கொண்டிருக்க தாயானவள் உறங்கக்கூடிய நிலையை நீ பார்த்திருக்கின்றாயா என்று அவளிடமே கேட்கின்றார். மாநிலம் பெற்றவள் இஃது உணராயோ, ஓர் ஓரிரு குழந்தைகளை பெற்ற தாய்க்கே இது பொருந்தும் என்றால் இந்த மாநிலம் முழுவதையும் ஈன்ற அன்னையாக இருக்கின்ற தாய் உனக்கு இது தெரியாதா என்று கேட்கின்றார். மாநிலம் பெற்றவள் இஃது உணராயோ, குழந்தைகள் எழுப்ப தாய் உறங்குவதில்லை என்ற நிலை உமக்கு தெரியாதோ என்று கேட்கின்றார். குதலை மொழிக்கு இரங்காதொரு தாயோ, குழந்தைகள் தங்கள் மழலை மொழிகளால் அழைக்கும் பொழுது தாயானவள் உறங்கிக் கொண்டு இருப்பது எங்குமே சாத்தியமில்லை. குழந்தையினுடைய மழலை மொழியை கேட்டால் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் தாயானவள் ஓடோடி வந்து விடுவது வழக்கம். அதனால்தான் குதலை மொழிக்கு இரங்காதொரு தாயோ, இப்படி ஒரு தாய் இருக்க முடியுமோ என்று கேட்கின்றார். கோமகளே பெரும் பாரதர்க்கு அரசே.
அதாவது அரசியாக விளங்குபவளே, அதாவது பாரத நாட்டிற்கு அரசியாக இளவரசியாக விளங்குபவளே. விதமுறு நின்மொழி பதினெட்டும் கூறி வேண்டியவாறு உன்னை பாடுதும் காணாய் என்று தேசிய ஒருமைப்பாட்டினை இந்த இடத்திலே வலியுறுத்துவதை காணலாம். அதாவது பாரத நாட்டிலே அன்று பதினெட்டு மொழிகள் வழக்கில் இருந்தன. செப்புமொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று தமிழ்த்தாயை வேறொரு இடத்திலே பாரதியார் வாழ்த்தக்கூடிய நிலையை நாம் காணலாம். இவள் செப்புமொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாடுவார். இந்த ப பாரதமாதா திருப்பள்ளி எழுச்சியிலும் இந்த கருத்தை குறிப்பிடுகின்றார். விதமுறு நின்மொழி பதினெட்டும் கூறி, பதினெட்டு மொழிகளிலும் மக்கள் உம்மை இதுபோலே வேண்டி அழைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இது உமக்கு தெரியவில்லையா? நான் தமிழிலே பாடி உம்மை விழித்தெழுமாறு அழைப்பதைப் போல மற்றவர்கள் தங்களுடைய மொழிகளிலே இவ்வாறே உம்மை அழைக்கும் நிலையை நீ காணவில்லையா? இதமுற வந்தெமை ஆண்டருள் செய்வாய். இதமாக வந்து எம் மனம் குளிருமாறு வந்து எம்மை ஆண்டருள் செய்ய வேண்டும். அதாவது உறக்கத்திலிருந்து கண் விழித்து அந்த அடிமை தலையாகிய இந்த நிலையை போக்க வேண்டும், நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதை இவ்வாறெல்லாம் குறிப்பிடுகின்றார். இதமுற வந்து எம்மை ஆண்டருள் செய்வாய். இன்றவளே இந்த பாரதத்தினை, இன்றவளே இந்த பாரதத்தாய் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த நிலை நன்றாக இருக்கின்றதா? இந்த பாரத நாடு பல்வேறு சிறப்புகளையும் பெருமைகளையும் ஒருங்கே பெற்ற இந்த பாரத நாடானது இன்னும் பிறருக்கு அடிமை என்ற நிலையிலே அடிமை தலையிலேயே மூழ்கி கிடப்பது நியாயமா என்று கேட்பதைப் போல இந்த நிலையிலிருந்து விடுதலையை பெறச் செய்வாய் என்று வேண்டிக் கொள்வதைப் போல பள்ளி எழுந்தருளாயே, உமது திருக்கண்களை விழித்து உறக்கத்தினின்றும் எழுந்து இந்த அருளை எங்களுக்கு செய்வாய், உறக்கத்திலிருந்து விழித்தெழு விழித்து எழுவாய் என்று வேண்டிக் கொள்ளக்கூடிய நிலையை நாம் காணலாம். இவ்வாறு பாரதமாதா திருப்பள்ளி எழுச்சி என்னும் தலைப்பிலே ஐந்து பாடல்களை மகாகவி பாரதியார் பாடியுள்ளார். பத்து பாடல்களும் பாடலாம். இங்கே இவர் ஐந்து பாடல்களில் இந்த நிலையை குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த வடிவமானது புதிது, இந்த பழைய வடிவத்திலே புதிய பாடுபொருளை, அதாவது பக்தி இலக்கிய காலத்தில் இறைவனை துயிலெழுப்புவதாக அடியார்கள் பாடினார்கள். ஆனால் மகாகவி பாரதியாருடைய காலத்தில் அந்த அமைதியான சூழல் நாட்டில் இல்லாத காரணத்தால் அவர் பாரதத்தினை தாயாக உருவகப்படுத்தி அவளை விழித்தெழுமாறு வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் காண முடிகின்றது. ஒரு கவிஞனானவன் காலத்திற்கேற்ப சூழலுக்கேற்ப தனது பாடுபொருளை தீர்மானித்துக் கொள்வது வழக்கம். அதுபோல பாரதியார் காலத்தில் பாரத நாடு அடிமை தலைக்கு ஆட்பட்டு கிடந்த காரணத்தினால் பாரத தாயை அவர் துயிலெழுப்ப வேண்டிய தேவை ஏற்பட்டது எனலாம்.
இந்த பழைய வடிவத்தை அவர் தேர்ந்தெடுத்து கொண்டு ஒரு குறியீடாக, அது உள்ளர்த்தமாக பழைய பாடுபொருளிலே பாடுவது போல காணப்பட்டாலும் இங்கே மறைமுகமாக ஒவ்வொரு பாரத மக்களையும் வீறு கொண்டு எழச் செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே பாடப்பட்டதாக இந்த பாரதமாதா திருப்பள்ளி எழுச்சியானது அமைந்துள்ளது. இவ்வாறு பாரதமாதா திருப்பள்ளி எழுச்சி இனிதே நிறைவு பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.